Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, இன்றைக்கி வந்து மோதிர அப்பளப்பு குழம்பு. அந்த மோதிரம் நல்லா உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த அப்பளப்பு குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். வாங்க அது எப்படின்னு பார்த்தல. அப்பளப்பு குழம்பு இன்றைக்கி பீட்ரூட் பொரியலுக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பீட்ரூட்டு கட் பண்ணாதான் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அந்த சீவி வைக்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ணணும். இங்கே அப்பளப்பு குழம்புக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அப்பளம் தான் போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். நல்லா பொரிச்சுக்கலாம். மொதல் அப்பளத்தை பொரிச்சு வச்சிடணும், அதுக்கப்புறம் தான் குழம்பு. இப்போ வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம டக்குன்னு பார்த்தோன்னா இந்த பக்கம் சாப்பாடு 2 டம்ளர் வச்சு விட்டு அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இது வந்து பீட்ரூட்டு பொரியலுக்கு. இந்த பக்கம் வந்து குழம்பு தாளித்து விட்டுறலாம். சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு விட்டுறலாம். அரிசி ஊற வச்சுட்டேன் நான். ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. அது இப்போ தான் சமைக்க 6 மணிக்கெல்லாம் ஊற வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சது 4 மணிக்கெல்லாம். 4 மணிக்கு ஊற வச்சுட்டு இப்போ 6 மணிக்கு பற்ற வச்சுட்ருக்குறேன். சாப்பாடு நல்லா ஊறிடுச்சு அரிசி. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். மொதல் அப்பளப்பு பொரிச்சுக்கிறலாம். பொரியல் தாளிச்சு விட்டுறலாம். கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஏன்னா 3 அடுப்பில் வேலை இருக்குன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். அரை மணி நேரத்தில் நமக்கு வேலை. கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுடலாம். ரெண்டு நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். 2 பெரிய வெங்காயம், 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா பீட்ரூட் பொரியலுக்கு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். முதல் பீட்ரூட்டை வதக்கி விட்டோம்னா அது வாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போயேவோ உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் நம்ம அப்பளப்பை பொரிச்சிடலாம். இப்போ அப்பளப்புக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு வருங்க. இப்போ அப்பளப்பை பொரிச்சு எடுத்துடலாம். எல்லா அப்பளப்பும் பொரிச்சிடணும். நல்லா பொரிச்சிட்டு வச்சுட்டோம்னாக்கா குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த அப்பளப்பு குழம்பு நிறைய அப்பளப்பு இருந்துச்சு. பசங்க ரெண்டு ரெண்டாக பொரிச்சு சாப்பாட்டுக்கு சாப்பிட்டாங்க. சரி, மீதி அப்பளத்தை வச்சா நம்ம குழம்பு வச்சு கொடுத்துடலாம். இந்த அப்பளப்பு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொரிச்சதை எடுத்துடலாம். இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த அப்பளப்பு இன்னும் உங்களுக்கு நிறைய வேணால் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக இருந்ததுனால நான் இவ்வளோதான் அப்பளம் பொரிச்சிருக்கிறேன். இப்போ வந்து குழம்பு தாளித்து விட்டுறலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து நம்ம இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மணத்துக்கு. இப்போ வந்து நான் வெங்காயம், பூண்டு, வரமிளகா எல்லாமே சேர்த்துக்கு. இந்த மாதிரி இவ்வளோ வெங்காயம் போடுங்க, அப்போ தான் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். முதல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும் நம்ம அப்பளப்பு குழம்புக்கு. 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா. இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஒரு 150 கிராம் இருக்கும். வெங்காயம் 200 கிராமே இருக்குது. 150 இல்லை, 200 கிராம் இருக்கும் வெங்காயம். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோன்னா இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தக்காளி பழத்தை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி சேருங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து பீட்ரூட் பொரியலுக்கு வந்து நம்ம பீட்ரூட்டை சேர்த்து விட்டுறலாம். பீட்ரூட்டை சேர்த்துடலாம்.
நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து விட்டுறலாம். உப்பு எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டு இதுக்கு தேங்காய் பூவெல்லாம் நான் சேர்க்க போகிறதில்ல, தேங்காய் துருவல் சேர்க்கலை. கொஞ்சமாக ஜீரகம் கசக்கி போட்டு இறக்கிடுவேன். இதுதான் இவ்வளோட பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு அரை அரை இது அரை டம்ளர்ன்றதுக்கு அரை அரை நோ தம்பி, அரை டம்ளர் அப்படிங்கிற அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உளறிடுது. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும். இப்போ வேலை வந்து பாருங்கள், நமக்கு பசங்களுக்கு லீவு. அவரும் காலையில் வேலைக்கு எப்பயுமே 8 9 மணிக்கு தான் போவாரா. கொஞ்சம் இப்போல்லாம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கூலு காலேஜெல்லாம் தொடங்கிட்டா நம்ம எப்பயும் போல் 3:30 மணிக்கு எந்திரிக்கணும். எப்பயும் போல் நமக்கு 4 மணிக்கு தூக்கம் தெரிஞ்சிடும். நான் வந்து வாசல் தெளிச்சுட்டு குழம்பு போட்டு சாமி கும்பிட்டு டீ குடிச்சிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். தம்பி குளிச்சுட்டு வரவும் அப்படி எடுத்து அரிசி வந்து எப்பயுமே குளிச்சுட்டு வந்து அரிசி ஊற வைப்பேன். சாமியை கும்பிட்டுதான் நான் அரிசி பெட்டியவே தொட்டு கும்பிடுவேன். காலையில் குளிச்சுட்டு பூஜை ரூமுக்கு போயிட்டு வந்து அரிசி பெட்டியை தொட்டு கும்பிட்டு அன்னபூரணி தாயே இன்னைக்கு எங்களுக்கு நல்ல பொழுதாக இருக்கணும், நல்லா அன்னம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் அரிசியை ஊற வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே. இப்போ நல்லா வேகட்டும். இந்த பக்கம் வந்து வெங்காயம் நல்லா வதக்கணும். நம்ம அதுங்களே வந்து தக்காளி வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். லைட்டாக வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம், போதும் இந்த அளவுக்கு. இப்போ வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் இந்த எண்ணெயில் இப்படி சேர்த்துடணும். அப்போ தான் அந்த குழம்பு பிரிஞ்சு வர்றப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்போ அந்த சிகப்பு கலரில் இருக்கும் பாருங்க, அதனால தான். இப்போ வந்து உப்பு நல்லா வதக்கிட்டோமா. இப்போ அடுத்து வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். 4 தக்காளி அரைச்சிட்டு வந்து அதை சேர்த்துடலாம். இதை மிக்சி ஜாரை கழுவி அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடணும். இப்போ போனதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு தூள் சேர்த்துடலாம். நான் சாம்பார் புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே ஒரே தூள் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது நமக்கு வந்து. 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு மசாலா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுறலாம். கொதிக்கட்டும். மசாலா பச்சை வாடை போடுற அளவுக்கு நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கொதிச்சு வந்துடணும். நல்லா குழம்பு கொஞ்சம் கொதிச்சு வற்றி வர்றப்பதான் நம்ம அப்பளப்பு சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்து விட்டுறலாம். கருவேப்பிலை வந்து இப்போ சேருங்க, சூப்பராக அந்த பச்சை அந்த கருவேப்பிலை மணம் அம்புட்ட சூப்பராக இருக்கும். எண்ணெயில் சேர்க்குறத விட இப்போ பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம அதுக்கப்புறம் அப்பளம் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் சாப்பாடு நம்ம கொதி வந்துருச்சு. இந்த பக்கம் பீட்ரூட்டு ரெடி ஆகிக்கிருக்கு. பீட்ரூட்டு வெந்துட்டுருக்கு, வேகட்டும். வச்சு விட்டுறலாம், மூடி வச்சிடலாம், வேகட்டும் நல்லா. கொஞ்சம் சீரகம் நசுக்கி இப்படி சேர்த்துக்கோங்க நல்லா. இப்போ காயை நல்லா கிளறி விட்டு தேங்காய் பூ வேணால் நீங்கள் தேங்காய் துருவல் போட்டு சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் துருவல் சேர்க்கலை. ஏன்னா மதியானம் 2 மணிக்கு அவங்க சாப்பிட்றதுக்கு ஆயிருந்தா ஒரு மாதிரி ஆயிடுது. பீட்ரூட்டு பொரியல் வேண்டாம், தேங்காய் வேண்டான்ட்டாங்க. அதனால் நான் தேங்காய் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் வேண்டாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நமக்கு நல்லா வேகட்டும். இந்த பக்கம் வந்து அப்பளப்பு குழம்புக்கு வந்து சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு பாருங்க.
இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டு. இப்போ வந்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கணும். நான் லைட்டாக புளி தண்ணி சேர்க்குறேன், கொஞ்சமாக போதும். ஏன்னா தக்காளியே நம்ம 4 தக்காளி போட்டிருக்கோம், இது ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இந்த புளி இருக்கட்டும், அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நாளைக்கு ரசம் வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்பளப்பு சேர்த்து விட்டுறோம். குழம்பு மணம் செம்மன்னு சூப்பராக மணக்குது. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சாருங்க, எந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம அப்பளப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்படி இருக்கணும் குழம்பு. அப்பளப்பு போட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சு விட்டுறணும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இப்போ அப்பளப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு நிறைய அப்பளம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நமக்கு அளவாக இருக்குது அப்பளம், அதே போதும். அவ்வளோதான். ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். அந்த அப்பளத்தோடைய மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இந்த பக்குவம் போதும். இதை விட நீங்கள் வத்த வைக்கணும் வத்த வச்சுக்கோங்க, இதே போதும், சரியாக போகும் நமக்கு. சூப்பராக இருக்குது அப்பளப்பு குழம்பு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆளுக்கு 2 அப்பளம் செம்முன்னு சாப்பிட்லாம். இப்போ வந்து மல்லித்தழை சேர்த்துடலாம். ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பக்கம் வந்து நம்ம பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 3 அடுப்பு இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் நமக்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். பொரியலையும் ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஜீரகத்தோட மணம் ஜம்முன்னு இருக்கும். இந்த பக்கம் வந்து சாப்பாடு நான் வடித்து நீர் ஊற்ற வச்சுட்டேன். காலையில் வந்து பசங்களுக்கு வந்து உப்புமா, அவங்க அப்பா வந்து வேலைக்கு வெள்ளனா கிளம்புனாங்க, அதனால் உப்புமா செஞ்சு கொஞ்சம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டாங்க. இப்போ பசங்க வந்து இப்போ சாப்பிட்ருவாங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சு நீட்டாக கிச்சன்லாம் ரெடி பண்ணி சூப்பராக கழுவி பாத்திரம்லாம் அப்பப்போ சேர சேர கழுவி வச்சுருவேன் நான். ஏன்னா பாப்பாவும் என் கூட வந்துடுது, அதனால எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ தம்பி அவங்களும் வேலைக்கு கிளம்பணும். சாப்பிட்டு நானும் பாப்பாவும் கம்பெனிக்கு போயிடுவோம். பாப்பா அங்கே வந்து நல்லா விளையாட்டு, ஒரே விளையாட்டு, சாப்பாடெல்லாம் கொண்டு போயிடுவேன். இப்போ குழம்பு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க நமக்கு அப்பளப்பு குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் அப்பளப்பு குழம்பு வச்சு எல்லா இட்லி தோசை சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து பொரியல் பண்ணியாச்சு, பீட்ரூட்டு பொரியல். இங்கே வந்து சாப்பாடு, இங்கே வந்து உப்புமா, எப்பயும் போல் வத்தல் கொஞ்சம் வறுத்து வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.